தொகுதி வரையறை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகம் நடத்துவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தயாராகி கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் கோவையிலே பேசுகின்ற பொழுது அது மாதிரியான எந்த ஒரு வரையறைகளும் இதுவரை இல்லை, ஒருபோதும் தமிழகமோ மற்ற மாநிலங்களோ அவர்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை குறையாது என்கின்ற உறுதிமொழியும் கொடுத்திருக்கிறார். இதற்கு பின்னாலும் கூட அனைத்து கட்சி கூட்டம் ஏதோ ஓரணியில் அவர் பின்னால் அத்தனை பேரும் நிற்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எந்த அடிப்படையும் இல்லாமல், எந்த ஆதாரமும் இல்லாமல் தொகுதி வரையறை என்கின்ற ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார். தனது அரசாங்கத்தினுடைய தோல்விகளை மறைப்பதற்காக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையினுடைய தோல்வியை மறைப்பதற்காக, பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் பாலியல் ரீதியான தொல்லைகளை மறைப்பதற்காக இவற்றையெல்லாம் எப்படியாவது மக்கள் மன்றத்திலிருந்து மாற்றிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொகுதி வரையறை, Hindi திணிப்பு என்கின்ற பழைய நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதும் மேற்கொள்ள முயற்சிக்கிறது. ஒருபோதும் தமிழகத்தினுடைய மக்கள் ஏமாற மாட்டார்கள். நீங்கள் எத்தனைதான் கூக்குரலிட்டாலும் உண்மை ஒருபோதும் மறையாது. பாரதிய ஜனதா கட்சி இத்தனை விஷயங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறது.